வணக்கம். உலகநாயகன் கமல்ஹாசனோட பாதியிலே நின்னு போன படங்கள் இல்லனா முழுசா முடிச்சு ரிலீஸ் ஆகாத படங்கள் பத்தி உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 35 படங்கள் அப்படி டிராப் ஆச்சுன்னு சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, அவர் மனசுல வச்சிருந்த எத்தனையோ கனவுகள்ல கொஞ்சம் தான் நம்ம வரைக்கும் வந்திருக்கு. சில சுவாரஸ்யமான, சில சமயம் ஆச்சரியமான காரணங்களால இந்த முயற்சிகள் நின்னு போயிருக்கு. வாங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா. ஒரு ஆர்டிஸ்டோட பயணத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும்னா அவரோட ரிலீஸ் ஆன படங்களை மட்டும் பார்த்தா பத்தாது. இந்த மாதிரி வெளிவராத முயற்சிகள்ல கூட அவரோட சிந்தனை, அப்போதைய சினிமா சூழல், அவர் ஃபேஸ் பண்ண சவால்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
இது ஆரம்பத்திலே தொடங்கிடுச்சு போல இருக்கு. குழந்தை நட்சத்திரமா நடிச்சப்போ 1960ல மங்கள மங்கைன்னு ஒரு படம். அது முழுசா முடிச்சும் ரிலீஸ் ஆகவே இல்லையா?
ஆமா, அதுல அவர் ஒரு பாட்டு கூட பாடியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? இது புது தகவல்.
ஆமா, அது மட்டும் இல்ல, 1982ல ருத்ரியா டைரக்ஷன்ல ராஜா என்னை மன்னிட்டு விடுன்னு ஒரு படம். அது நக்சல் தம்பி, அமைதி விரும்புற அண்டன், இப்படியான ஒரு கதை.
ஓ, அது 15 நாள் ஷூட்டிங் போயிட்டு நின்னுடுச்சு இல்லையா?
ஆமா, சில காரணங்களால நின்னு போச்சு. இதோட இன்ஸ்பிரேஷன்ல தான் பின்னாடி விருமாண்டி பண்ணதா கமலே சொல்லியிருக்காரு.
கரெக்ட், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுல இளையராஜா போட்ட பாட்டெல்லாம் கூட வேற படங்களுக்கு யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ப்ராஜெக்ட் நின்னுட்டாலும் அதுல இருக்கிற சில விஷயங்கள் வேற மாதிரி வெளியே வருது பாருங்க.
உண்மைதான். பட தயாரிப்புல இது சகஜம். அதாவது ஃபண்டிங் பிரச்சனை, கதை விவாதத்துல வர்ற மாற்றங்கள், சில சமயம் வேற சில எதிர்பாராத சிக்கல்கள், இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். இது அப்பவும் இருந்திருக்கு, இப்பவும் இருக்கு.
பெரிய ஸ்டார் சேரும்போதும் இது நடந்திருக்கு. 1984ல அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, ஜெயபிரதா, அப்புறம் கமல். கபட்கார்னு ஒரு படம். கருணை கொலை பத்தின கதை அது.
ஆமா ஆமா, நினைவிருக்கு. அது பாதியில நின்னதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காரணம் சொல்லுவாங்க. கதைப்படி கமல் கேரக்டர் இறந்துடணும், அதுதான் கதைக்கு ரொம்ப முக்கியம்.
ஆனா அப்படி நடந்தா அமிதாப் பச்சன் கேரக்டர் கொஞ்சம் டல் அடிச்சிடும், கமலுக்கு பேரு போயிடும்னு அமிதாப் பச்சன் கொஞ்சம் தயங்குனதா பாக்கியராஜ் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா பெரிய ஸ்டார்ஸ் ஒன்னா சேரும்போது இந்த மாதிரி ஈகோ கிளாஷ் இல்ல இமேஜ் பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இருக்குதானே?
ஆமா, நிச்சயமா. ஒரு பெரிய படமா உருவாகிறப்ப கதை யார முன்னிறுத்துதுங்கிறதுல சில சிக்கல்கள் வரலாம். அவங்க அவங்களோட ஸ்டார் வேல்யூ, ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பு, இதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கும்.
கரெக்ட். இது கிரியேட்டிவ் ஃப்ரீடத்துக்கும் பிசினஸ் ரியாலிட்டிக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி தான்.
அடுத்து அவரோட மெகா ட்ரீம்ஸ் மருதநாயகம். இது வெறும் படம் இல்ல, பல பேரோட கனவு. 1997ல யூசுப் கானை பத்தின வரலாற்று படம். அதோட லான்ச்சுக்கு இங்கிலாந்து ராணி எலிசபெத்தே வந்தாங்க.
ஆமா, 80 கோடி பட்ஜெட், அதுவும் அன்னைக்கு. Ilaiyaraaja music, Ravi K Chandran camera, Naseeruddin Shah, Amrish பூரின்னு பெரிய டீம். ஆனா கோ ப்ரொடியூசர்ஸ் பாதியில பின்வாங்கிட்டாங்க. அதோட அந்த முயற்சி நின்னு போச்சு.
இந்தியன் சினிமா வேர்ல்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகணும்னு நினைச்ச ஒரு முயற்சி அது. ஆனா அதுக்கு தேவையான ஃபண்டிங், அந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் அப்போ எவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்திருக்கு பாருங்க.
நிச்சயமா. அதே மாதிரி 80ஸ்லயே மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் முயற்சியும் நடந்திருக்கு. கமல், சத்யராஜ், பிரபு இவங்கள வச்சு பிளான் பண்ணிருக்காங்க.
ஆனா அதுவும் பட்ஜெட் பிரச்சனையால அப்போ நடக்கல. சில கனவுகள் அதுக்கான காலம் வர்றதுக்கு முன்னாடியே வந்துடுது போல.
ஆமா, கரெக்ட்.
ஆனா சில கதைகள் இல்ல கேரக்டர்ஸ் வேற ரூபத்துல மறுபடியும் வந்திருக்கு. மைக்கேல் மதன காமராஜன்ல வர்ற காமேஸ்வரன் கேரக்டர் ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அதை மட்டும் தனியா வச்சு லண்டனில் காமேஸ்வரன்னு ஒரு படம் ஆரம்பிச்சாங்க. ஆனா அது என்னாச்சு?
அது அந்த ஸ்கிரிப்ட் கொஞ்சம் மாறி மௌலி டைரக்ஷன்ல மாதவன் நடிச்சு நளதமயந்தியா ரிலீஸ் ஆச்சு. ஒரு ஸ்பின் ஆஃப் முயற்சி வேற ஒரு முழு படமா மாறிடுச்சு.
ஓ, இதுவும் ஒரு வகை பரிணாமம் தான். இன்னொரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா, சங்கர் கூட கமல் பிரீத்தி சிந்தாவை வச்சு ஆரம்பிச்ச ரோபோ.
ஆமா, அதுவும் டிராப் ஆகி பல வருஷம் கழிச்சு ரஜினி சார வச்ச எந்திரனாச்சு.
ஒருத்தர்ட்டந்து கைமாறி போன ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இன்னொரு பெரிய ஸ்டார போய் அவ்ளோ பெரிய ஹிட் ஆனது ஆச்சரியம்தான்.
இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு நல்ல கதைக்கரு இல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கான்செப்ட் முதல் தடவையில அது ஒர்க் அவுட் ஆகலனாலும் அது மொத்தமா அழிஞ்சு போறதில்ல. சரியான டைம், சரியான டீம் அமையும் போது அது மறுபடியும் உயிர் பெறுது.
சபாஷ் நாயுடு கேஸ்ல நடந்தது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது. தசாவதாரம் பல்ராம் நாயுடோட ஸ்பின் ஆஃப் 3 மொழியில சுருதி ஹாசன், ரம்யா கிருஷ்ணன், பிரம்மானந்தம்னு பெரிய ஸ்டார் காஸ்டோட ஆரம்பிச்சாங்க.
ஆமா, ஆனா அடுக்கடுக்கா பிரச்சனை. டைரக்டர் ராஜீவ் குமாருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, எடிட்டருக்கு பர்சனல் ப்ராப்ளம், கமலுக்கே கால்ல அடிபட்டது, கௌதமி மேடமோட பிரிவு, அப்புறம் சகோதரர் சந்திரஹாசன் மறைவு, இப்படி தொடர்ந்து தடங்கல். 80% ஷூட்டிங் முடிஞ்சும் படம் அப்படியே நிக்குது.
ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு கதை, ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் மட்டும் முக்கியம் இல்ல. டைம், ஃபைனான்ஸ், மனுஷங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன் இந்த மாதிரி எதிர்பாராத சம்பவங்கள் கூட அதோட விதியை மாத்தலாம்னு இது காட்டுது.
ரொம்ப சரி. கடைசியா தலைவன் இருக்கின்றான். 2008ல இருந்து எத்தனையோ தயாரிப்பாளர்கள், டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் பேரடிபட்டுச்சு. சங்கர், சக்ரி டுவாலட்டி, மோகன்லால், வெங்கடேஷ், அஜித், சல்மான் கான், கேட்ரினா கைஃப் வரைக்கும்.
ஆமா, ரொம்ப பெரிய லிஸ்ட் அது. இப்போ ஃபைனலா மணிரத்னம் டைரக்ஷன்ல தக் லைஃப் அப்படின்னு உருவாகிட்டு இருக்கு. ஒரு ஐடியாவோட எவ்ளோ பெரிய பயணம் பாருங்க.
இது அந்த ஐடியாவோட விடாப்பிடித்தனத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம். பல வருஷங்கள், பல தடைகளை தாண்டி அது அதுக்கான சரியான ரூபத்தையும் பாதையையும் இப்ப கண்டுபிடிச்சிருக்கு.
ஆஹா, கமல்ஹாசனோட சினிமா பயணம்ங்கிறது நாம திரையில பார்த்த படங்கள் மட்டும் இல்ல, இந்த மாதிரி வெளிவராத பாதியிலே நின்ன கனவுகளோட மிச்சங்களும் சேர்ந்ததுதான். புதுமை, பிரம்மாண்டம், வித்தியாசமான முயற்சிங்கிற அவரோட தேடல் இந்த நின்னு போன ப்ராஜெக்ட்ஸ்லயும் தெரியுது.
உண்மை. இதெல்லாம் ஒரு கலைஞனோட ஓயாத கிரியேட்டிவ் தாகத்தையும் காட்டுது. அதே சமயம் சினிமா இண்டஸ்ட்ரியோட நிதர்சனங்களையும் காட்டுது. தோல்வி, தடங்கள் எல்லாம் பயணத்தோட ஒரு பகுதி தான். சில விதைகள் தக் லைஃப் மாதிரி லேட்டா முளைக்கலாம். சில கனவுகள் கனவுகளாவே இருந்துடலாம்.
இந்த 35க்கு மேல இருக்குன்னு சொல்ற இந்த கைவிடப்பட்ட முயற்சிகள்ல எந்த கதையை இல்ல எந்த கேரக்டரை கமல் சார் மறுபடியும் கையில எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மறுபடியும் சந்திக்கலாம்.